வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வேலையற்ற பட்டதாரிகள் முன்னெடுக்கும் போராட்டங்கள் தீர்வின்றி தொடர்கின்றன. மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் நாற்பத்தி எட்டாவது நாளாகவும் காந்தி பூங்காவிற்கு அருகில் இடம்பெற்று வருகின்றது.
வருகின்றது எமது பண்டிகைகள் ஒன்றான சித்திரை புது வருட விழா. எனவே இந்த பண்டிகையிலும் சரி எங்களுக்கான தீர்வு கிடைக்குமா என்பது மிகவும் கேள்விக்குறியாக உள்ளது. எனவே.
அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளும் தமக்கான நிரந்தர நியமனம் கோரி தொடர்ந்து நாற்பத்தி இரண்டாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நீங்கள் உங்களோட பதவியிலிருந்து விலகுங்க. விலகி பிரதமரிடமும் ஜனாதிபதியிடமும் உருக்கமாக எங்களுடைய நியமனத்தை விரைவாக பெற்றுத்தாருங்கள்.
திருகோணமலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் வலுப்பெற்றுள்ள போராட்டம் முப்பத்தொன்பதாவது நாளாக தொடர்கின்றது.
எந்தவித தீர்வையும் எந்த அரசாங்கமோ அரசாங்க சார்பான அரசியல்வாதிகளோ எமக்கு வந்து பதிலை தரவில்லை.
யாழ் மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் நாற்பத்தி இரண்டாவது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்கட அரசியல்வாதிகள் அசமந்த போக்கால எங்களுடைய வேலைகள் பின் போடப்படுகிறது ஒழிய அவர்கள் விரைந்து செயற்பட்டால் எங்களுக்கு சரியான தீர்வு வரும் என்பதை தான் நாங்கள் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.